என்பதோடு மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலியை நீங்கள் தொடர்ந்து காண வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள் அன்பு உறவுகளே. அதே வேளையில் உங்களுடைய mel arasampattu shanmugam YouTube சேனலின் வளர்ச்சிக்காக தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை செய்யுமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். வாருங்கள் அன்பு உறவுகளே, காணொலிக்குள் செல்லுவோம். செப்டம்பர் பதினேழாம் தேதி இடஒதுக்கீடு தியாகிகள் தினம். இடஒதுக்கீடு தியாகிகள் தினம். இடஒதுக்கீடு தியாகிகள் தினம். அன்பு உறவுகளே, நல்லா நினைவில் வச்சுக்கோங்க. இடஒதுக்கீடு தியாகிகள் தினம். இடஒதுக்கீடை பெறுவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மருத்துவர் ஐயாவின் தலைமையில் மிகப்பெரிய ஒரு போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. ஏன் அந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது அப்படின்னா, பலகட்ட போராட்டங்கள் நடத்தியும் பலமுறை அப்பொழுது இருந்த முதலமைச்சர்களை அணுகியும் எதற்கும் செவி சாய்க்காத காரணத்தினால் வேறு வழியே இல்லாமல் எங்களுக்கான பிறப்புரிமை என்பது எங்களுக்கு நேர்மையான முறையில் கொடுத்தாக வேண்டியது அரசின் கடமை. அதை கொடுக்க மறுக்கின்ற அரசை எதிர்த்து நாங்கள் போராடுகிறோம், எங்களுக்கான உரிமை கிடைக்கும் வரை போராடுவோம் அப்படின்னு மருத்துவர் ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி தந்தை பெரியாருடைய பிறந்த நாள் அன்று போராட்டத்தை அறிவித்து மிகப்பெரிய வெற்றியும் கண்டார் மருத்துவர் ஐயா. அந்த போராட்டம் நடத்தப்பட்ட முதல் நாளிலேயே தமிழக காவல்துறை, அப்போது இருந்த அதிமுகவின் அரசு இருபத்தி ஒரு பேரை முதல் நாளிலேயே சுட்டுக் கொன்றது. அப்படி சுட்டு கொன்று விட்டதால் அந்த போராட்டம் முடிவுக்கு வந்துவிடும் என்று அதிமுகவின் அரசு எதிர்பார்த்தது. ஆனால் அது முடிவுக்கு வரவில்லை. அது முடிவுக்கு வந்தது மருத்துவர் ஐயா அறிவித்தபடி. அந்த போராட்டம் தொடர்ச்சியாக ஏழு நாள் நடைபெற்று கடைசியில் மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவிப்பு செய்த பிறகுதான் ஏழாவது நாள் அந்த போராட்டம் முடிவுக்கு வந்தது. இதுவெல்லாம் சமூக நீதிக்காக, சமூக நீதியை நிலைநாட்டுவதற்காக மருத்துவர் ஐயாவின் தலைமையில் நடந்த போராட்டத்தின் வரலாறுகள். இந்த போராட்டத்துல முதல்ல ஒரே நாள்ல இருபத்தி ஒரு பேரை சுட்டு வீழ்த்தியது அப்போதைய அதிமுகவின் அரசு. இந்த போராட்டம் நடந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தவர் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் அவர்கள் அப்போது தமிழ்நாட்டில் இல்லை. அவர் உடல் நலம் குன்றி அமெரிக்காவில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த காலகட்டத்தில் இந்த போராட்டம் நடைபெற்றது. அப்பொழுது பொறுப்பு முதலமைச்சராக தமிழ்நாட்டில் இருந்தவர் நெடுஞ்செழியன். அந்த நெடுஞ்செழியனுடைய ஆட்சி காலத்துல தான் அவருடைய சாதி வெறியை வன்னியர்கள் மீது திணித்து இந்த மக்களை சுட்டு வீழ்த்தினார் என்பது வரலாறு. சரி, இதையெல்லாம் நம்ம கடந்து வந்துட்டோம். இது முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் கடந்து வந்துட்டோம். இப்பொழுது தொடர்ந்து ஆண்டுதோறும் செப்டம்பர் பதினேழாம் தேதி இடஒதுக்கீடு தியாகிகளுக்கு நினைவாஞ்சலி செலுத்துவது நம்முடைய கடமை. அந்த கடமையை வன்னியர்கள் மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னா இல்லை. தமிழ்நாட்டில் இன்று அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்கிறது அப்படின்னா அதற்கு மிக முக்கியமான காரணம் இந்த போராட்டம். பிசி இடஒதுக்கீடு ஐம்பது விழுக்காடு. அந்த பிசி இடஒதுக்கீடு ஐம்பது விழுக்காட்டை இருநூற்று இருபத்தி இரண்டு சமூகங்கள் அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல பங்கிட்டு கொண்டிருந்தது. அதில் வன்னியர்களுக்கு போதிய இடஒதுக்கீடு கிடைக்கலன்னு தான் இந்த போராட்டமே முன்னெடுக்கப்பட்டது. ஆனால் கருணாநிதி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இந்த இடஒதுக்கீட்டை இரண்டாக பிரித்து பிசி எம்பிசி என்று இரு பிரிவுகளாக மாற்றி எம்பிசி பிரிவுக்கு இருபது விழுக்காடும் பிசி பிரிவுக்கு முப்பது விழுக்காடும் சேர்த்து ஐம்பது விழுக்காட்டை பிரித்து கொடுத்து விட்டார். ஆனால் கருணாநிதி செய்த அநீதி என்ன அப்படின்னா, வன்னியர்களுக்கென்று இடஒதுக்கீடு தனியாக கொடுத்து விட்டால் வன்னியர்களின் போராட்டம் இன்றோடு முற்று பெற்றுவிடும். அதன் பிறகு வன்னியர்கள் அரசியல்ல ஏற்கனவே தொழிலாளர் இயக்கம் இருந்ததை போல மீண்டும் ஒரு அரசியல் கட்சி உருவாகி அது திமுகவிற்கு எதிராக வந்துவிட்டால் திமுகவினுடைய அரசியல் வாழ்க்கை அஸ்தமித்து விடும் என்று தெரிந்து கருணாநிதி அவர்கள் வன்னியர்களுக்கு தனியாக இடஒதுக்கீட்டை கொடுக்காமல் நூற்று எட்டு சமூகங்களை சேர்த்து வன்னியர்களை அதுல சொருகி விட்டுட்டார். வன்னியர்களை அதுல சொருகி விட்டதுனாலதான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கான பிரதிநிதித்துவம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போராடி கொண்டே இருக்கிறோம். சரி, இந்த போராட்டமெல்லாம் இதெல்லாம் இன்னொரு காணொலியில் நம்ம பேசுவோம். இப்போ இந்த இடஒதுக்கீடு தியாகிகளுக்கு ஆண்டுதோறும் நம்ம அஞ்சலி செலுத்துவது நம்முடைய கடமை. இந்த நூத்தி எட்டு சமூகங்கள்ல நானும் ஒரு சமூகத்தை சார்ந்தவன். எங்களுடைய சமூகம் இன்று இடஒதுக்கீடு பெற்றிருக்குதுன்னா அதுக்கு காரணம் இந்த இருபத்தி ஒரு பேர் உயிர் நீத்ததால தான். காரணம் மருத்துவர் ஐயா அவர்கள் முன்னெடுத்த போராட்டம் தான். அந்த போராட்டத்தில் உயிர் நீத்த இந்த தியாகிகளால் தான் நம்ம இன்னைக்கு இந்த இருபது விழுக்காடு இடஒதுக்கீட்டை அனுபவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த நூத்தி எட்டு சமூகங்கள்ல ஒரே ஒரு சமூகத்தை சார்ந்தவன் கூட இது நாள் வரையில் அந்த இடஒதுக்கீடு தியாகிகளுக்கு மாலை மரியாதை அணிவித்து ஒரு அஞ்சலி செலுத்தியதை நம்ம இதுவரைக்கும் பார்க்கல. அந்த மாதிரி ஒண்ணு நடந்ததே இல்லை. அந்த இருபத்தி ஒரு பேரோட முடிஞ்சு போகல. அதன் பிறகு உயிர் துறந்தவர்களின் எண்ணிக்கை பல, குறைந்தது நூறு கணக்கான பேர் உயிர் துறந்துதான் இதுவரையில் அந்த இருபது விழுக்காடு இடஒதுக்கீட்டை காப்பாற்றி கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த இருபது விழுக்காட்டில் உண்டு கொழுக்கின்ற எவனுமே ஒருவன் கூட இந்த இடஒதுக்கீட்டு தியாகிகளுக்கு ஒரே ஒரு நினைவு நாளின் போது கூட ஒரு மாலை மரியாதை செலுத்தி ஒரு அஞ்சலி செலுத்திய யோகியன்கள் எவனுமே கிடையாது. எந்த சமூகத்தை சார்ந்தவனும் ஒரு மாலை மரியாதை செலுத்திய அயோக்கிய பயல்கள் எவனும் கிடையாது.
கோபம் வருது நிறைய அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது. காரணம் என்னன்னா, தன்னலம் அறியாது பிறர் வாழ வேண்டும் என்று தான் பெறாத கல்வி, தான் பெறாத வேலை வாய்ப்பு, தான் பெறாத பொருளாதாரத்தை இந்த சமூகம் அடையணும்னு தான் அன்னைக்கு இவர்களெல்லாம் போராட்டத்தின் களம் கண்டார்கள். அதனாலதான் அன்னைக்கு அவர்கள் உயிர் துறக்க நேர்ந்தது. அதனாலதான் இன்று எம்பிசி இடஒதுக்கீடு என்ற ஒரு கோட்டா உங்களுக்கு கிடைத்தது. அதுல நீங்க கல்வி பெற்று, வேலை வாய்ப்பு பெற்று, பொருளாதார இன்பம் பெற்று கொண்டாட்டமா குதூகலிக்கிறீங்க. ஆனா இன்றைக்கு உங்களுக்கு எல்லாம் எதிரியா தெரியுறான் வன்னியன். அந்த உயிர் நீத்த தியாகிகளை பத்தி சிந்திக்கிறவன் அந்த நூத்தி எட்டு சமூகத்துல இருக்கிற ஒரே ஒரு அயோக்கிய பையனை கூட இது வரைக்கும் நான் பார்த்ததுல எவனும் போய் அங்க ஒரு மாலை மரியாதை செலுத்துனது கிடையாது. ஒரு இடஒதுக்கீட்டிற்காக இப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை நடத்தி இத்தனை பேர் உயிர் துறந்து இப்படி ஒரு இடஒதுக்கீட்டு வரலாற்றை இங்கு நிலைநிறுத்தியது இந்தியாவில் வேற எங்கேயுமே கிடையாது, தமிழ்நாட்டில் தான். அதையும் தாண்டி நம்மை சுற்றி மிகப்பெரிய குழியை வெட்டிட்டு இருக்கானுங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. உச்சநீதிமன்றம் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதில் எந்த தடையும் இல்லை என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி எத்தனை ஆண்டுகள் ஆயிற்றுன்னு யோசிச்சு பாருங்க. திமுகவுடைய அரசு மு க ஸ்டாலின் என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்னு யோசிச்சு பாருங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியாது. வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் மட்டும்தான் கொடுக்க முடியும்னு சொல்ற அதே முதலமைச்சரே சாதிவாரி கணக்கை எடுக்க முடியாதுன்னு சொல்றாரு. எனக்கு அந்த அதிகாரம் இல்லைன்னு சொல்றாரு. ஆனால் அந்த முழு அதிகாரமும் மாநில அரசுக்கு இருக்கிறதுன்னு உச்ச நீதிமன்றமும் சொல்லுது, மத்திய அரசும் சொல்லுது. மாநில அரசுக்கு இருக்கின்ற உரிமையையே தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இந்த உரிமை எங்களுக்கானது அல்ல, மத்திய அரசுக்கானதுன்னு சொல்றார். தமிழ்நாட்டில் வன்னியருக்கு உரிமை கொடுக்க கூடாது என்பதற்காகவே மாநிலத்தின் மிகப்பெரிய ஒரு உரிமையை மத்திய அரசுக்கு தாரை வார்த்து கொடுப்பதற்கும் தயாராக இருக்கிறார் மு க ஸ்டாலின். இப்படியாப்பட்ட முதலமைச்சரை தேர்ந்தெடுத்துட்டு அவருக்கு கூஜா தூக்குற வேலையெல்லாம் செய்யாதரா தம்பி கனல். ரொம்ப கஷ்டமா இருக்கு இதெல்லாம் பார்க்கும்போது. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.